ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பெரிய டேப்பு கூடை. நான் இதை வந்து 2 வீடியோவாக போட்டிருக்கேன் பாருங்கள். இதை வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த காது பாருங்கள், வாளிக்காது போட்டிருக்கேன். இந்த வாளிக்காது வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதே அளவு தான் நான் வச்சுருக்கிறேன். வாளிக்காதில் ஆறரை வச்சு இதை பாருங்கள், ஸ்கேலால் ஆறரை வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் அந்த இதுலேயும் ஆறரை வச்சுருந்தேன். ஆறரை வச்சுருந்தா அதில் வந்து உள்ளே வந்து 3 ஒயரு இப்படி இப்படி மாட்டினதில் 9 ஒயர் வந்துச்சு. இதில் வந்து 5 ஒயர் பெரிய கூடங்கிறதுனால 5 ஒயர் வச்சுருக்கேன். 5 ஒயரையும் இப்படி இப்படி வச்சு இங்கே கொஞ்சம் கொஞ்சம் விட்டு இங்கேயும் கொஞ்சம் விட்டுட்டு அதை நம்ம வந்து இழுத்து வைக்கிறதுக்காக நான் விட்டுருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது பற்றி ஆறரை வச்சுக்கிட்டு நான் வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து அளவு வந்து காதுக்கு வந்து அளவு வந்து 5 அடி, உள்ள உள் வயிறு 5 அடி. 5 அடியில் இப்படி வச்சு இங்கே கொஞ்சம் விட்டுருக்கேன், இங்கேயும் கொஞ்சம் விட்டுருக்கேன். இப்படி வச்சு 6.5 வரும். வெளி 5 அடியில் வந்து 5 ஒயர் உள்ளே வச்சுருக்கிறேன். வெளி ஒயர் வந்து இந்த மஞ்சளில் வந்து 9 அடி, வெளி ஒயரு மஞ்சளில் 9 அடியும் இந்த கை புழுவில் வந்து 11.5 அடியும் வச்சுருக்கிறேன். ஏன்னா இது சுற்றுறதுக்காக 11.5 அடி வச்சுருக்கேன். அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும். அது வந்து கம்மியான அளவு தான் நான் எடுத்திருப்பேன். ஆனால் அது வந்து மெல்லிசான காதுங்கிறதுனால கம்மியான அளவு. இந்த அளவு தான் இந்த காதுக்கு. இங்கே பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, அகலமாக இருக்குது பாருங்கள். நல்லா பெருசாக வந்திருக்கு இந்த கூடை. 2 வீடியோவாக போட்டிருக்கோம், பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த வீடியோ எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடைக்கு வந்து நம்ம 4 டிசைனில் கோபுரம் மாதிரி நம்ம போட போகிறோம், 4 ஒயரில். இப்போ வந்து அதுக்கு என்னன்னாக்கா இப்படியே எண்ணிக்கணும். 6 6 நம்ம 6 போட்டு 5 4 3 2 1 இப்படி தான் நம்ம போட போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா இந்த லூப்பை இப்படியே எண்ணிக்கணும். 6 6 அப்புறம் 6 இப்படியே எண்ணிக்கிட்டே வரணும். எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா எண்ணிக்கிட்டே வரணும். கரெக்டாக வந்துச்சுன்னா பாருங்கள், இல்லைன்னா 1 2 கூட இருந்துச்சுன்னா சைடில் நம்ம சேர்த்து வச்சுக்கணும், இந்த சைடில் வச்சுக்கணும். இப்போ வந்து இதில் வந்து எனக்கு வந்து 2 கூட இருக்குது. 6 6 எண்ணிட்டு வந்ததில் 2 கூட இருக்குது. கூட இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னாக்கா இதை வந்து இந்த லூப்பும் இந்த லூப்பும் கூட இருக்குது. அதில் வந்து இந்த சைடில் நம்ம ஒன்று சேர்த்துக்கிட்டு இந்த சைடையும் ஒன்று சேர்த்துக்கணும். இப்போ வந்து 4 ஒயரை எடுத்து நம்ம வந்து இப்போ நம்ம பின்ன போகிறோம். டேப்பு அளந்துக்கிட்டு இதோட டேப்பு வந்து நான் வந்து இப்போ இதோட சுற்றி அப்படியே அளந்து வந்ததில் வந்து 35 வருது, 35 இன்ச்சு வருது. எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். 2 வரி இந்த வைலட்டில் நான் போட்டிருக்கேன். பாக்கி நம்ம கலராக போட போகிறோம். வைலட்டு, மஞ்சள், கைப்புடு, சிகப்புன்னு போட போகிறோம். இதை சுற்றியும் நான் வச்சுட்டு ஆரம்பிக்கும் போது காட்டுறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இது மூணையும் நான் வெட்டிட்டேன். வழக்கம் போல் நம்ம முன்ன பின்ன வச்சுக்க வேண்டியதான். இந்த கொடையில் போன வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். இங்கே பாருங்க, இப்படி வச்சு இன்னொன்றையும் இப்படி வச்சுக்கணும். முன்ன பின்ன வச்சுக்கோங்க.
இப்படி வச்சுட்டா அடுத்தது சொருவது வாட்டமாக வந்துடும். இப்போ வந்து நான் இதில் என்ன பண்ணிட்டேன், 6 6 எண்ணாமல் 5 5 போடலான்னு எண்ணியிருக்கிறேன். 5 5 போடுறதுல வந்து ஒன்று தான் கூட இருக்குது. அதை வந்து நம்ம சைடில் இந்த சைட்லையாச்சும் ஒன்று நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து இதை விட்டுட்டு 1 2 3 4 5 இதில் நம்ம கோக்க போகிறோம். இப்போ வந்து என்ன ஒயர் கோக்கலானாக்கா, நான் வந்து இப்போ கைக்குள்ளே எடுத்துக்கிறேன். 4 ஒயரையும் நம்ம வந்து போட்டு நம்ம பின்ன போகிறோம். இங்கே பாருங்கள், அடியிலேருந்து கொண்டு வந்து இப்படி மேலே வச்சுப்போம். வச்சுக்கிட்டு ஆரம்பத்தில் அப்படி கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன்னா கையில் நம்ம இந்த டேப்பை சுற்றி இருக்கோம்ல, அப்படி தான் இருக்கும். இப்படியே இழுத்துக்கோங்க. இப்போ டேப்பில் நம்ம சுற்றுறோம். சுற்றி இந்த ஒயரை விட்டுட்டு இந்த 2 ஒயருக்குள்ளேயும் இதை விட்டு இப்போ நம்ம இழுத்துக்கிறோம். இழுத்துட்டோமா? இப்போ வந்து இந்தாண்ட ஒன்று போடுறோம். இங்கே பாருங்கள், இந்த லூப்பில் கொண்டு வரோம். இப்போ மறுபடியும் இதேமாரி 1 2 போட்டிருக்கானா, இன்னும் ஒரு 3 போட்டுட்டோம்னாக்க இந்த இடத்துல இந்த வைலட்டை போடணும். இந்த மூணையும் போட்டுக்கிட்டு இந்த வைலட்டை போடும்போது காட்டுறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே பாருங்கள், 5 நாட்டு நான் போட்டுட்டேன். மறுபடியும் இதை கொண்டு வந்து வச்சுருக்கேன். 6வது நாட்டு போடல. அதுக்கு பிறகு நம்ம வந்து வைலட்டில் ஒன்று போடுறோம். வயலட்டில் ஒன்று போடுறோம்னாக்கா இந்த ஒயர் முன்னாடியே பின்னிட்டு இந்த இதில் மிச்சம் இருந்த ஒயர் அதை அப்படியே சொருவாமல் அப்படியே வச்சுட்டேன் நான். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இதை வந்து இந்த ஒயரை வந்து இப்படி மேலே வச்சுக்கணும். மேலே வச்சுக்கிட்டு அடுத்த நட பின்னும் போது இல்லாட்டினா சுற்றி 2 ஒயரை சுற்றி கொண்டு வரலான்னு இருக்கேன். 2 ஒயரை வந்து மேலே அப்படியே கொண்டுட்டு போகலான்னு போன வீடியோவில் காட்டின மாதிரி கொண்டு போகலான்னு இருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா இது மேலே வச்சுட்டு இந்த லூப்பில் விடணும். அதை எடுத்து நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், இந்த டேப்புலேயே ஒரு ரவுண்டு சுற்றி இப்படி கொண்டு வந்து இந்த லூப்பு கொண்டு வரணும். சின்ன ஒயராக தான் இருக்குது, மடிக்காமே கொண்டு வந்துடுறேன்.
இதை இந்த ஒயரையும் மஞ்சள் ஒயரையும் அப்படியே மேலால் கொண்டு வந்துடலான்னு இருக்கேன். இப்போ இந்த 2 ஒயரு தான் நம்மளுக்கு சுற்றி வரும். இப்படியே வச்சுட்டு அப்படியே வச்சுப்போம். இது உள்ளே மாட்டி இப்படியே வச்சுக்க வேண்டியதான். அடுத்த நடை வரும்போது இங்கே ஒரு சொருவு சொருவிக்க வேண்டியதான். இதில் ஒரு சொருவு சொருவி அப்படியே வச்சுருவோம். இங்கே வரும் இந்த ஒயரை மட்டும் இந்த லுக்கில் போன வீடியோவில் காட்டின மாதிரி தான். அது ஒரு பூ போட்டு காட்டியிருந்தேன். இதில் வந்து 5 பூ மேலேருந்து வந்த வரும் அப்படியே சொருவி அப்படியே வச்சுக்க வேண்டியதான். இந்த ஒயரு இது உள்ளுக்குள்ளேயே வரட்டும். 2 ஒயர் உள்ளுக்குள்ளேயே நம்ம வச்சு நம்ம பின்ன போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இது சிகப்பு ஒயர் போடலான்னு இருக்கிறேன். சிகப்பு ஒயரும் சுற்றி வரும். சிகப்பும் இந்த ஒயரையும் தான் ரெண்டையும் சுற்றுவேன். ரெண்டு இந்த ஒயரையும் வேறு மஞ்சள் ஒயரையும் மேலே கொண்டு வரலான்னு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த என்ன பண்ணுறோம், இந்த லூப்பில் 5 நாட்டு இதில் போடுறோம். 5 நாட்டு போட்டு அதுக்கப்புறம் வேறு கலர் கொடுக்குறோம். இது இப்படியே இருக்கட்டும். அடியிலேருந்து கொடுத்து மேலே கொண்டு வரணும் எப்போ கொண்டு வந்தாலும். இந்த சேப்பு வயிறு கொஞ்சம் கொஞ்சம் நீண்ட மாதிரி இருக்குது, நைஸாக. இப்படி இழுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணுறோம், இதை வந்து நம்ம சொறி விட்டுருவோம். அடியால் கூட சொறி விடலாம், உள்ளே தள்ளி சொறி விட்டுறணும். இருக்கு பாருங்க, இதை வந்து அப்படியே உள்ளே தள்ளி சொறி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா இது மேலே சொறி வைக்கலாம். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், போன வீடியோலையும் காட்டியிருக்கேன். கொஞ்சம் தள்ளி போடுற மாதிரி வீடியோவுக்கு, அதனால் எனக்கு சிரமமாக இருக்குது. இதேமாரி ஒரு 5 நாட்டு போட்டு வந்துடணும். ஒரு நாட்டு போட்டிருக்கோம். இந்த நாட்டு இப்படி கொண்டு வந்துடணும். இந்தமாரி 5 நாட்டு போட்டுக்கிட்டு அப்புறம் இந்தமாரி ஒரு கலர் சேர்ப்பேன். அப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த லுக் போடணும். அப்படியே கொண்டு வரணும். இது கொஞ்சம் லூஸாக இருக்காதான், லூஸாக நைஸாக இருக்குது. 2 போட்டிருக்கேனா, இப்போ வந்து இன்னும் ஒரு 3 போட்டுக்கணும். இதேமாரி போட்டுக்கிட்டு நான் இன்னொரு ஒயரை ஜாயிண்ட் பண்ணும்போது காட்டுறேன். இந்த ஒயரை வந்து நம்ம அப்படியே உள்ளே தள்ளிட்டு கூட சொறி விட்டுக்கலாம். அப்படியே இல்லைன்னா இதில் கூட சொருவலாம் நம்ம. ஏன்னா இது நீல நீல ஒயரை தான் நம்ம கொடுக்குறோம். இந்தாண்ட வேறு கலர் வர்றதுனால உள்ளேயே நம்ம சொருவிப்போம். இது இங்கே என்ன செய்கிறோம், இது உள்ளே மாட்டி உள்ளே சொருவிடும். ஏன்னா கலர் கலராக ஒயர் கொடுக்குறதுனால அப்படி தெரியும். இந்த பாருங்க, இப்படி தள்ளி மாட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதில் ஒரு பட்டை தெரியுதுன்னு நினச்சிங்கனாக்கா இதை அப்படி நவுத்திக்கிட்டு அதுலேயே அந்த லூப்புலேயே நம்ம மாட்டுறோம். ஏன்னா கலர் கலராக ஒயர் நம்ம மாட்டுறோம்னா ரெண்டு ஒயராக இருந்தால் அது தெரியாது. உள்ளே தள்ளிட்டேன்னா இதை வந்து என்ன பண்ணுறோம்னாக்கா இப்படியே நம்ம மாட்டிக்கணும். உள்ளே இருந்தால் தெரியாது. ரெண்டு கலர் ஒரு கலராக இருந்தால் மேலே கூட நம்ம சொறி விட்டுடலாம். இது கலர் கலராக இருக்கிறதுனால அந்த கலரும் அந்த கலரும் ஜாயிண்ட் ஆகிடுச்சுன்னா சரியாக வராது. இதே மாதிரி தான் உள்ளே தள்ளி இழுத்துக்கோங்க. இழுத்து இழுத்துட்டு போட்டுக்கோங்க. ரெண்டு இது மூணு இதில் சொருகிருக்கேன். அதுக்கப்புறம் நான் சொறி விட்டுக்கிறேன். இதை என்ன பண்ணுறோம், அப்படியே சொருவலாம். ரெண்டு கலராக இருந்தால் இப்போ நம்ம 4 கலர் போடுறதுனால கலர் தெரிஞ்சாகணும்ல, அதுக்காக இதை அப்படியே உள்ளே தள்ளிடணும். உள்ளே தள்ளி இதையும் நம்ம அதை மாதிரியே சொருகிக்க வேண்டியதான். உள்ளே இருந்தால் தெரியாது. இப்படியே நான் சொருகிற மாதிரி சொருகிக்கோங்க. ஒரு 3-4 தான் நான் சொருகிருக்கிறேன். இதை உடனே அப்படியே வெட்டி விட்டாலும் வெட்டிக்கோங்க, இல்லைன்னா அப்படியே சொருகி விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, கரெக்டாக வந்துடுச்சா? இப்போ இதை வந்து 5ஐயும் போட்டுக்கிட்டு மறு கலர் ஜாயிண்ட் பண்ணும்போது காட்டுறேன். இது ஒரு கலரு, இது 2, இது 3, நாலாவது ஒரு கலர். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ஒயரை நம்ம வந்து சொறி விட்டதோடு வச்சுருக்குறோம். இதை வந்து 5 போட்டோம். இதில் ஒரு நாட்டு போட்டு இந்த ஒயரை இதிலே வச்சுருக்கோம். ஏன்னா இன்னும் ஒரு 2-3 நாட்டு அப்படியே மேலாலே கொண்டு போகிறது. ஏன்னா இது 1 2 3 4 5 அப்படி தான் வரும். அதுக்காக இந்த ஒயரை மேலே அப்படி வச்சுருக்கேன். இது வந்து 6லேருந்து 5லேருந்து வருது, 5 5 வருதுங்கிறதுனால இதை உள்ளுக்குள்ளேயே கொண்டு வந்திருக்கேன். உள்ளுக்குள்ளேயே கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த கைப்புழுவை எடுத்து இப்படியே கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். உள்ளுக்குள்ளே இது தெரியல, உள்ளே சொறி இருக்குது, சொருவியே வருது. இப்போ வந்து இந்த சிகப்பும் அதேமாரியே சொருவி சொருவி வர வேண்டியதான். இப்போ வந்து இதில் வந்து 5 நாட்டு போட்டுட்டோம். இப்போ இன்னொரு ஒயரை அதில் நம்ம சேர்க்குறோம். சேர்த்தோம்னா 4 கலர். இது வந்து மஞ்சள் சேர்க்குறோம். மஞ்சள் சேர்க்குறோன்னா அடியிலேருந்து இப்படி விடுங்க. ஏன்னா அது அப்புறம் உள்ளே போய் நம்ம சொருவிக்கலாம். அடியிலேருந்து போட்டு இந்த ஒயரை வந்து நம்ம இப்படி மேலே பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான். இப்போ என்ன பண்ணணும், இந்த 2 ஒயர் இருக்குது பாருங்கள், அதோடு அப்படி சேர்த்து அப்படியே கொண்டு வந்துட வேண்டியதான். கொண்டு வந்து இப்போ வந்து இதில் இன்னொரு ரவுண்டு இந்த டேப்பில் ஒண்டியும் ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இது இப்படியே இருக்கட்டும். அப்புறமா நம்ம உள்ளே தள்ளிப்போம். இப்போ உள்ளே தள்ளினோம்னா பிரிஞ்ச மாதிரி வரும். இப்போ பாருங்க, இந்த ரெண்டையும் சேர்த்து இது உள்ள 4 ஒயரையும் சேர்த்து பட்டை ஒயரையும் இதையும் சேர்த்து இதை கூட இப்படி உள்ளே சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதை அடியிலே வச்சு நம்ம போட்டுக்குவோம். அடியிலே வச்சு இதை நம்ம போட்டு பார்ப்போம். எப்படி நம்ம உள்ளே தான் தள்ள போகிறோம். இப்போ அடியில் இருக்குது அந்த ஒயரு இருக்கட்டும். இதில் வந்து நம்ம ஒரு நாட்டை தான் இப்போ போட போகிறோம். இப்போ இந்த பட்டையிலேருந்து இந்த பட்டையை சேர்த்து நம்ம ஒரு சுற்று சுற்றி இருக்கிறோம். இந்த கைப்பிடியும் சிகப்பையும் இழுத்து பிடிச்சிக்கணும். மறுபடி இந்த பட்டையை தான் ஒரு சுற்று சுற்றணும். முதல்ல இதுலேருந்து சுற்றி இருக்கோம், அப்புறம் பட்டை இது உள்ள. இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஒன்று பெருசும் ஒன்று சின்னதுமா ஒரு நாட்டை கிடச்சிருக்கு நமக்கு. இப்போ வந்து இந்த ஒயரை வந்து நம்ம உள்ளேருந்து தான் எடுத்து வந்திருக்கோம். அதனால் இப்படியே உள்ளே சொருகிடுவோம். ஏன்னா நம்ம வெளியில் தள்ளி உள்ளே தள்ளுறதோட உள்ளே வச்சுருக்கிறேன். அதை எப்படி நான் உங்களுக்கு சொறி காட்டுறேன். ஒரு நாட்டு தான் இதில் நம்ம போட போகிறோம். அதாங்க. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒயரை மஞ்சள் ஒயரை அப்படியே வச்சிட வேண்டியதான். மஞ்சள் ஒயரை வச்சுட்டு இப்போ கைப்புழு போட்டோம், நீளம் வயலட்டு போட்டிருக்கோம், அப்புறம் சிகப்புல 5 போட்டிருக்கோம், இதில் 1 போட்டிருக்கோம் மஞ்சளில். மஞ்சள் ஒயரு இப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்த நாடை பின்னும் போது இதை எடுத்து நம்ம பின்னிக்க, அடுத்த நாடை 2 தான் இதை பின்ன போகிறோம். அதனால் இது மேலேயே இருக்கட்டும். இந்த 2 ஒயரு தான் உள்ளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த ஒயர் எடுத்துக்கிறோம். இதை தான் நம்ம பின்ன போகிறோம். இதை தான் பின்ன போகிறோம்னாக்கா இதை நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இதை எப்படி நம்ம உள்ளுக்குள்ளே வைக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். அது கையிலே பிடிச்சிருக்கேன். இதில் ஒரு நாட்டு போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு அது நான் சொல்கிறேன். ஆனால் இது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பூ இது இதாக இருக்கும். நம்ம அதுலேருந்து உள்ளேருந்து எடுக்கிறதுனால அந்த பூ இப்படி தான் வரும். அதை அடுத்த நாட்டு போடும் போது கரெக்டாக வந்துடும். அதேமாரி மேலே பின்னும் போதும் கரெக்டாக வந்துடும். அது மறைஞ்சிரும். இப்படி தான் இருக்கும். இந்த குணுப்பு மறைஞ்சிரும். இதில் வந்து 5 போடணுங்க. இதேமாரி தான் போடணும். அடுத்தது வந்து நம்ம வயலட்டு சேர்க்கணும். வயலட்டுக்கு இங்கே தனியாக ஒயர் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். அந்த ஜாயிண்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒன்று ஒன்று தான் போட போகிறோம். ஒரு வயலட்டு, அப்புறம் 2, அப்புறம் 3 இப்படி தானே வரும். அதனால் இங்கே நம்ம ஒன்று ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். இது அஞ்சையும் போட்டுட்டு உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல நான் சொல்கிறது. புரியலன்னா ஒரு நடைக்கா ரெண்டு நடையோ பாருங்கள், கரெக்டாக வரும் உங்களுக்கு. நான் சொல்கிறத வச்சு நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இப்போ 2 நாட்டு நம்ம போட்டிருக்கோம். அடுத்த இது போடும்போது இந்த வெடுப்பு வந்து மறைஞ்சிரும். இப்போ இதை நம்ம கையிலே பிடிச்சிருக்கோம் பாருங்கள். இதை என்ன பண்ணுறோன்னா அடுத்தது இந்த மஞ்சளில் வந்து நம்ம வந்து 2 வரணும். இதை என்ன பண்ணுறோன்னா இந்த ஒயரை எடுத்து இந்த மஞ்சள் வச்சுருக்கோமே, இதை அடியில் உள்ள மஞ்சளை இதை வந்து நம்ம அப்படியே சொறி விட்டுற வேண்டியதான். இதில் 4 ஒயர் போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நான் அந்த மேலே உள்ள ஒயர்லேயே நான் சொறி விட்டுறேன். ஒயர் பெறலாமல் நீங்கள் போட்டுக்கோங்க. இதை அப்படியே நம்ம சொறி விட்டுக்க வேண்டியதான். ஒரு 4 இதில் சொறி விட்டுட்டு நம்ம வெட்டி விட்டுக்க வேண்டியதான். இப்போ பாருங்க, மஞ்சள் ஒயரை சொறி விட்டுட்டேன். இன்னும் ஒரு 2-3 இதில் சொறி விட்டுக்க வேண்டியதான். இப்போ வந்து இதில் வந்து 3 போட்டிருக்கோம். இதில் இன்னும் 2 போட்டிருக்கோம், இன்னும் 3 போட வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து இந்த வயலட்டை சேர்க்கணும். அதேமாரி நம்ம சேர்த்து பின்னிக்கிட்டு வர வேண்டியதான். இந்த மஞ்சள் ஒயரை நான் நீங்கள் சுற்றி எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, சுற்றி எடுத்துகிட்டு வந்தால் உங்களுக்கு ஒயர் தான் வேஸ்ட் ஆகும். ஏன்னா 5 5 போடுறதுனால நான் இதையும் சுற்றி எடுத்து வந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை என்ன பண்ணுறோன்னாக்கா அடுத்தது மேலே இது 2 நாட்டு தான் வரணும். அதுக்காக இப்படி இப்படி சொறி விட்டுடுங்க. வட்டம் வெடுப்பு இல்லாமல் இப்படி சொருவி இப்படி இழுத்துக்கங்க. உங்களுக்கு ஒயர் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்படி இல்லைன்னா இந்த ஒத்த இதில் சொறி பார்ப்போம். இல்லாட்டினா அப்படியே விட்டுட்டு ஒத்த இதில் சொறி வெடுப்பு இல்லாமல் வந்துச்சுன்னா அப்படி பாருங்கள். அப்படி இல்லைன்னா அப்படியே 2 இது பின்னுறோமே, அப்போ அதை வந்து இதுலேருந்து கீழேருந்தே எடுத்துக்கலாம் நம்ம. நான் அப்படி தான் அந்த ஒத்த ஒயர் 2 ஒயர்லலாம் எடுத்தேன். இப்போ அந்த ஒரு நாட்டு நம்ம போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் இதாகுது, வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே கொஞ்சம் சுருக்கமாக வருது. இது அப்படியே பட்டையாக இல்லாமல் சுருக்கமாக வருது. இது பரவாயில்ல, நான் அடுத்த நாடை நான் காட்டுறேன், அதை எப்படிங்கிறத நான் காட்டுறேன். இதை வந்து இப்படியே இருக்கட்டும், அப்படியே கீழே பார்த்த மாதிரியே இருக்கட்டும். அந்த ஒயரு அடுத்த நடை போடும்போது இந்த இடத்துல தான் நம்ம போடுவோம். போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. நல்லா இறுக்கி விட்டுங்க. இது பாருங்க, இப்படி இருக்கா, இது இப்படியே இருக்கட்டும். அடுத்த நடை இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று வரும். அப்போ வந்து இதை ஜாயிண்ட் பண்ணிவிட்டு அப்போங்க சொறிட்டோம்னா இது பட்டையாக இருக்கும். நான் அதை அடுத்த நடை அடுத்த வரிசையில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி தாங்க இதை வந்து 5 நம்ம நான் 2 பின்னிருக்கேன், 5 பின்னிக்கிட்டு அப்படியே பின்னிக்கிட்டு வாங்க. அடுத்த வருஷம் வரும்போது நான் உங்களுக்கு எப்படிங்கிறத இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் காட்டுறேன்.